உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டை அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன் தலைமையில் செவிலியர்கள் உறுதிமொழி ஏற்று கையில் மெழுகுவர்த்தியுடன் ஊர்வலம் நடத்தினர். உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியர்களின் பேரணி நடைபெற்றது. மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அவருக்கு செவிலியர்கள் சார்பில் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு தெரிவிக்கப்பட்டது. மருத்துவக் கல்லூரி முதல்வர் செவிலியர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய இனிப்புகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். பின்னர் வாழ்த்து பலகையில் தனது வாழ்த்து செய்தியை பதிவு செய்தார். செவிலியர் தின உறுதிமொழி ஏற்பிற்கு பின்னர் முதல்வர் கொடி அசைத்து தொடங்கி வைக்க கையில் மெழுகுவர்த்தி ஏந்திய வண்ணம் மருத்துவமனை வளாகத்தில் ஊர்வலம் வந்தனர். முன்னதாக பல்வேறு இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற செவிலியர்களுக்கு பரிசு சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிறைவில் செவிலியர் சங்கத்தின் பொறுப்பாளர் மணிகண்டன் நன்றி கூறினார்.
ஃப்ளாரன்ஸ் நைன்டின்கேலோட பிற ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு அவங்க பிறந்தாங்க. அவங்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம செவிலியர் தினமாக கொண்டாடுகிறோம். அவங்களே பிறந்த நாளை மட்டும் இல்லை, செம்மையான செவிலியர் பணியான செவிலியர்களை போற்றும் தினமாக அவங்களுடைய சேவையையும் அவங்களுடைய வளர்ச்சியையும் நன்றி சொல்லும் விதமாக செவிலியர் தினமானது கொண்டாடப்படுகின்றது.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உலக சர்வதேச செவிலியர் தினமாக நாம் எல்லாம் கடைபிடிக்கிறோம். என்னுடன் பணியாற்றுகின்ற அன்பான செவிலிய பெருமக்களுக்கு இந்த நல்ல நாளில் நான் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி நமது நாட்டை காக்க ஆர்மியில் பணி செய்கின்ற வீர பெண்மணிகளாக விளங்குகின்ற சோஃபியா குரேஷி, யுவான் சிங் மாதிரி நாமெல்லாம் இந்த நாட்டில் மிக உயர்ந்த பணியில் இருக்கின்றோம். செவிலிய பெருமக்களுக்காக செவிலிய பெருமக்களாக நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வருகின்ற அனைத்து நோயாளிகளுக்கும் மிகச்சிறப்பான சேவையை நாமெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற மிக உயர்ந்த செய்தியையும் பாராட்டுகளையும் என்னுடைய செவிலிய பெருமக்களுக்கு இந்த நல்ல நாளில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கோவிட் சமயத்தில் உலகமெல்லாம் நாம் நம்மை திரும்பி பார்த்து நம்ம நம் நம்மளால் உயிர் கொடுக்கப்பட்ட அனைத்து உள்ளங்களும் நம்மை நம்மை என்றும் பாராட்டி கொண்டே இருக்கும்.
செவிலியர் செவிலியர் தின உறுதிமொழி. நான் இந்த அவையில்
நான் இந்த அவையில் இறைவன் முன்னிலையில் எனது வாழ்க்கையை தூய்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் நடத்தி செல்வேன்.
இறைவன் முன்னிலையில் எனது வாழ்க்கையை தூய்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் நடத்தி செல்வேன். எனக்கோ எனது செவிலியர் பெயருக்கோ களங்கம் விளைவிக்கும் அனைத்து செயல்களிலிருந்தும் விலகி இருப்பேன்.
எனக்கோ செவிலியர் பெயருக்கோ களங்கம் விளைவிக்கும் அனைத்து செயல்களில் இருந்தும் விலகி இருப்பேன்.
நான் பணியில் இருக்கும் பொழுது எனக்கு தெரிய வருகிற பிணியாளர்களின் தனிப்பட்ட செய்திகளை ரகசியமாக காப்பேன்.
நான் பணியில் இருக்கும் பொழுது எனக்கு தெரிய வருகின்ற தனிப்பட்ட செய்திகளை ரகசியமாக காப்பேன்.
எனது முழு மனதுடன் மருத்துவர் நோயாளிக்கு செய்யும் பணிகளில்
எனது முழு மனதுடன் மருத்துவர் நோயாளிக்கு செய்யும் பணிகளில்
அவருக்கு என்றும் உதவியாக இருப்பேன்.
அவருக்கு என்றும் உதவியாய் இருப்பேன்.
எனது என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட
என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட
மருத்துவ பணியாளர்களின் பிணியாளர்களின் நலனுக்காக நான் என்றும் பாடுபடுவேன் என உறுதி கூறுகிறேன்.
மருத்துவ பணியாளர்களின் பணியாளர்களின் நலனுக்காக நான் என்றும் பாடுபடுவேன் என்று உறுதி கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மே பன்னிரெண்டு உலக செவிலியர் தினம். ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த தினத்தை உலகமெங்கும் செவிலியர் தினமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் நமது tirunelveli மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறப்பான வகையில் காலையில் எங்களது கல்லூரி முதல்வர் அவர்கள் பேரணியை தொடங்கி வைத்து ஒரு பே ஒரு உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டு ஒரு பேரணி நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த வருடம் உலக சுகாதார நிறுவனம் கொடுத்திருக்கும் எங்களுடைய கருத்துரு வந்து அவர் நர்சஸ் அவர் ஃபியூச்சர். செவிலியர்களின் சுகாதாரம், நோயாளிகளின் சுகாதாரம் அனைத்தையும் காப்பதற்கும் உலக அளவில் பொருளாதார முன்னேற்றத்திலும் செவிலியர்களின் பங்கு முக்கியமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கருத்து கொடுத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த அவர் நர்சஸ் அவர் ஃபியூச்சர் இந்த வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கும் என்பதை கூறுகிறேன். நன்றி.